கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் மற்றும் பட்டியலின மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை மாறியுள்ளதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார் பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம் எல்லோரும் அறிந்தவர் இருந்தால்தான் சிறப்பாக இருக்க முடியும் நல்லவேற்பு தெரியணும் நம்முடைய வெற்றி பெற வேண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா ஆய்ச்சியாவில் போகிறது தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்போ இங்கேருந்து போகின்ற வேட்பாளரும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தான் வேட்பாளர்கள் இருந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு உண்டு இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் நம்முடைய சொன்னது நம்முடைய தென் இங்கே இருந்து சொல்லும்போது ஒரு நம் மத்திய அரசு நம்முடைய மாணவர்கள் பாரத முதலையும் விரும்பி கேட்டு வலியுறுத்தி அவங்களுக்கு விரும்பி கேட்டு எனக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கலாம் அப்படின்னு கூட நம்ம

நம்முடைய ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் தெரியும் திரு நாராயணசிங்மன் முன்னாள் முதலமைச்சர் இருந்தார் சபாநாயகராக இருந்தார் திரு வைத்திங் அவர் இருந்தாங்க அப்போ அந்த ஆட்சி எப்படி இருந்து நீங்கள் பார்த்து எங்கே மக்களுக்கு நல்லா இருக்கு தெரியும் அந்த ஆட்சி எப்படி இருந்தது அந்த ஆட்சி என்ன நடந்தது ஏதாவது ஒரு திட்டத்தையாக செயல்படுத்த முடியாதாங்கன்னா இல்லை வளர்ச்சி கொண்டு வர முடியுதானே இல்லை எந்த ஒரு பணியும் இல்லை இளைஞர் வேலை கொடுக்க முடியுது இல்லை